கேலக்ஸி வாசக நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் பிரபாவதி செந்தில். அருளியையா எழுதிய வேர்ச்சொல் ஆய்வு நூலிலிருந்து தான் தமிழ் சொற்களுக்கு மூலமான வேர்ச்சொற்களை பத்தி உங்களோட பகிர்ந்துட்டு வரேன். அதாவது நம்ம இன்றைக்கு பேசக்கூடிய சொற்களோட மூலம் எப்படி ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்றத பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுல உம்ன்ட்டு ஒரு வேர்ச்சொல் இருக்குது. அதாவது இதோட பொருள் என்னன்ட்டு பார்த்தோம்னா, இணைக்கக்கூடிய ஒரு இடைச்சொல் இந்த உம் அப்படின்றது. இதுக்கு நிறைய குறிப்புகள் கொடுத்திருக்காங்க. இந்த உம் என்றத என்னென்னலாம் தமிழ்ல பயன்படுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, எண்ணும்மையாக பயன்படுத்திருக்காங்க. அதாவது அன்பும் அறனும் உடைத்தாயின், அன்பு உம், அன்பும் அறனும் அப்படி உம் உம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ என் உம்மை அன்பும் அறனும் உடைத்தாயின் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் பயன்படுத்தியிருக்காரு. அதே மாதிரி பரிபாடல் பாடல்ல பார்த்தோம்னா, கல்லே புனலே புள்ளி இம்மூன்றும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதத்தை குறிப்பதற்காக முற்றுமையாகவும் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி மறுபடியும் வள்ளுவர் உயர்வு தாழ்வு சொல்றதுக்காக உயிரினும் ஓம்பப்படும், உயிரினும் உம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவார். அது மாதிரி வேறுபடுத்தி காட்டுறதுக்கும் சொல்லுவாங்க. ஆணும் அன்றி பெண்ணும் அன்றி அப்படின்னு சொல்லிட்டு, ஆணும் பெண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள். அதே மாதிரி ஐயப்படுத்துறதுக்கு கூட சொல்லுவாங்க, அவன் சொல்லினும் சொல்வான் அப்படின்னா அவன் சொன்னாலும் சொல்லியிருப்பான் அப்படின்றத சொல்றது. அவன் சொல்லினும் அப்ப உம்மு போட்டு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஐயமாக இந்த மாதிரி இந்த உம்மை வச்சு தமிழ்ல நம்ம நிறைய சொற்களை பயன்படுத்தணும். இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அண்ட் தமிழ்ல பார்த்தோம்னா நம்ம எல்லா இடத்துலயும் இந்த இதை பயன்படுத்துவோம். இந்த ஊம்ன்றதுல என்னன்னு கேட்டோம்னா, சில பேர் கதை சொல்லுவாங்க. கதை சொன்னாங்கன்னா எதிர்க்க இருக்கிறவங்க என்ன சொன்னா உம் உம் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி சொன்னாதான் என்ன பண்ணும், ஒரு சிலருக்கு கதை சொல்லவே கதை வரும், இன்னொருத்தவங்களுக்கு உம்மும் சொல்லாம இருக்கவே முடியாது. அப்போ இந்த உம் சொல்றது, உம் கொட்டுதல் அப்படின்ற ஒரு சொல் இருக்கு. உம் கொட்டுதல், உம் கூட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உம் உம் சொல்றத அவங்கள என்ன சொல்லுவாங்கன்னா, உம் மெனா மூஞ்சி, உம்மெனா மூஞ்சி, அதாவது உம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முகம் அப்படின்றது தான் உம்மெனா மூஞ்சி. அந்த உம்மனா மூஞ்சி உம்மனா மூஞ்சின்ட்டு இப்ப உம்மனா மூஞ்சி அப்படின்ற ஒரு சொல்லையே நம்ம பயன்படுத்துறோம். இப்ப பார்த்தோம்னா நம்ம பயன்படுத்துற பொருள்னா, அதாவது தொங்கிய முகத்தோட ஒரு வெறுமை நிலையில இருக்கிறவங்களோட பேரை உம்மனா மூஞ்சி அப்படின்லாம் நம்ம பண்ணுவோம். ஆனா உம் கொட்டுறதுனால அந்த இவங்களுக்கு பேரு உம்மனா மூஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த உம் என்றது நம்ம ரொம்ப கஷ்டப்படாம உதட்டை திறக்காம உம் உம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உம். இந்த உம்முல இருந்து அப்புறம் பார்த்தோம்னா தமிழ்ல நிறைய சொற்களை சேர்த்துட்டே வராங்க. உமி அப்படின்ற ஒரு சொல், அதாவது இந்த தவச நெல் இருக்குது இல்லையா, அந்த நெல்லுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த தோலை வந்து என்ன சொல்றாங்க, உமி அப்படின்னு சொல்லி, அரிசிக்கு மேல இருக்கக்கூடியது உமி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த உம் ஊமாகவும் மாறுது. அப்போ ஊம் அப்படின்ட்டு சொல்லும் போது அதுல இருந்து என்ன நிறைய சொற்கள் வருதுன்னா ஊமை, ஊமச்சி அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து நிறைய சொற்கள். இந்த உம்மு தான் என்ன ஆகுது, உம் ஓமாக பதியுது, உம் ஒம் அம் ஆகவும் பதியுது. இப்போ நம்ம பழக்கத்துல பயன்படுத்துறது வந்து அம்ன்றதை தான் பயன்படுத்திட்டு வரோம். இதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அதே மாதிரி உம்ன்றதை எப்படி ஊம்ன்னு நம்ம சொல்றோமோ அதே மாதிரி ஒம்ன்றதையும் நம்ம ஓம்னு பயன்படுத்தியிருக்காங்க. அம்முன்றதையும் வந்து ஆம் அப்படின்றதாகவும் பயன்படுத்துறாங்க. அப்ப அம் அப்படின்றது, இப்ப உம்முக்கு பொருள் வந்து ஆமா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதேதான் வந்து அம்ன்றதுக்கும் ஆம் அப்படின்ற ஒரு பொருள் தான். அதே மாதிரி இடையில வருது இல்லையா ஓம், அத ஓம் அப்படின்றத இன்னும் கூட இலங்கையில பாத்தீங்கன்னா யாரையா கூப்பிட்டீங்கன்னா இல்ல சரின்னு சொல்றதுக்கு வந்து கூப்பிட்டா என்ன சொல்லுவோம், ஓம் ஓம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பேரை சொல்லி கூட ஓம் சொல்லுங்க ஓம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. நம்ம எல்லாமே அதுக்கு பொருள் வந்து ஆம், அதாவது எஸ் ஆங்கிலத்துல சொல்றோம் இல்லையா, அந்த ஒரு பொருள்ல தான் நம்ம இந்த உம் அந்த இதுதான் அம்முன்ட்டு வந்திருக்குது. இப்ப நம்ம நிறைய தமிழ் சொற்கள் வந்து அம்மா வச்சு சொல்லிட்டு இருக்கோம். அதாவது இந்த இடத்துலயும் வந்து அது இடைச்சொல்லாகத்தான் வரும், இடையில சேர்க்கக்கூடிய ஒரு சொல்லாக. அதாவது புளியம் பழம் அப்படின்னா புளி அம் பழம், புளி கூட்டல் அம் கூட்டல் பழம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி புளியங்காய் அம்மு போட்டுதான் நம்ம நடுவுல வச்சு வச்சு சொல்லுவோம். இந்த மாதிரி பார்த்தோன்னா இந்த பெரிய பள்ளம் இருந்தது சென்னையில வந்து ஒரு பெரிய பள்ளம் இருந்தது. அந்த பெரிய பள்ளத்தை தான் என்ன மா பள்ளம் அப்படின்றத சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மா பள்ளம்ன்றதான் மாம்பழம், மாம்பழம். இப்ப நம்ம என்ன சொல்றோம், மாம்பழம், மாம்பழத்துக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்ட்டு சொல்றோம் இல்லையா, மாம்பழம். அதே மாதிரி வண்ணாரம்பேட்டை, வண்ணார் ஆம்பேட்டை அப்படின்னு அதுதான் நம்ம இப்ப வந்து வண்ணாரப்பேட்டை அப்படின்ட்டு சுருக்கி சொல்றோம். மாதிரி சுவாரஸ்யமான தமிழ் சொற்களை பத்தி பகிர்ந்துக்கிறதுல, உங்களுடன் பகிர்ந்துக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.